வணக்கம். கம்பராமாயணம் கிட்கிந்தா காண்டம் பகுதி மூன்று. தம்பி இலக்குவனிடம் சுக்ரீவனுக்கு அவன் கையால் முடிசூட்டும்படி கட்டளையிட்டான் ராமன். சுக்ரீவனுக்கு முடிசூட்டப்பட்டது. ராமன் பின்வருமாறு அறிவுரை கூறினான். நீயும் அங்கதனோடு ஒற்றுமையாய் இருந்து நல்லரசு நடத்துவாயாக. அமைச்சரையும் படைத்தலைவரையும் தக்க வகையில் பயன்படுத்தி கடமைகளை செய்து முடிப்பது அறிவுடைமையாகும். நூல் அறிவோடு நல்லது கெட்டது அறிவும் பகுத்தறிவும் கொண்டு தெளிந்து ஆட்சி செய்ய வேண்டும். செல்வத்தை காத்து தக்க வழியில் செலவு செய்ய சிந்தனை செலுத்துவாயாக. நண்பர் யார், பகைவர் யார், பொதுநிலையில் உள்ளவர் யார் என்று பகுத்தறிந்து செயல்பட வேண்டும். யாரிடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அந்த பாங்கு அறிந்து அவை அறிந்து பேச வேண்டும். எளியர் என்று சொல்லி ஒருவரை இகழ்ந்தால் அதனாலும் தீமைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கூனியால் யான் அடைந்த தீமைகள் எனக்கு ஒரு பாடமாய் அமைந்துவிட்டன. பெண்டிரால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. வாலியின் இறப்பை பார்த்தாய். எங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட சரிவுகளும் பெண்களால் ஏற்பட்டவையே. நாட்டு மக்களிடத்து தாயினும் அன்பு செலுத்து, கண்ணோட்டம் வேண்டும். அதே சமயம் தீமை செய்பவர்களை களை நீக்குவது போல தண்டிப்பதற்கு தயங்கக்கூடாது. பிறப்பும் இறப்பும் நல்வினை தீவினைகளை ஒட்டி அமைவன. எனினும் மாந்தருக்கு சிறப்பு என்பது அவர்கள் சிந்தனையை ஒட்டி அமைவதாகும். உலகை படைத்த பிரம்மாவாக இருந்தாலும் அரண் அல்லதை செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ள முடியாது. செல்வமும் வறுமையும் கூட அவரவர் முயற்சிகளை ஒட்டியவையாகும். முயற்சி திருவினையாக்கும். முயற்சியின்மை வறுமைக்கு காரணமாகிவிடும். என் அறிவுரையினை ஏற்று ஆட்சியை இனிது நடத்துவாயாக. மழைக்காலம் கழிந்த பின்பு கடல் போன்ற நின் சேனையுடன் இங்கு வந்து சேர்வாயாக என்று சொல்லி அனுப்பினான். சுக்ரீவன் சில நாட்கள் தங்களோடு தங்கும்படி ராமனை கேட்டுக்கொண்டான். தவ வாழ்க்கையை மேற்கொண்ட நாங்கள் அரண்மனையில் சுகவாசிகளாய் மாறக்கூடாது. மேலும் நாங்கள் உங்களோடு இருந்தால் எங்களை கவனிப்பதிலேயே உங்கள் காலம் கழிந்துவிடும். உங்களால் கடமைகளை செய்ய முடியாது என்று கூறினான் ராமன். மேலும் தன் மனக்கருத்தை விரித்துரைத்தான். சீதையின்றி தனித்து நான் அடையும் இன்பம் எதுவாயிருக்கும்? பெண்டாட்டியை பறிகொடுத்து அரண்மனையில் கழித்து இருக்கிறான் என்று உலகம் பேசாதா? யான் துறவிகளைப் போல நோன்பு தோற்று தனித்து வாழ்வதுதான் நல்லது என்று கூறினான். சுக்ரீவன் ராமனை வணங்கி கண்ணீர் மல்க விடை பெற்றான்.
அங்கதனை அழைத்து சுக்ரீவனை சிறிய தந்தை என்று நினைக்காது பெற்ற தந்தையாய் மதித்து அவன் ஏவலை ஏற்று நன்மகனாய் நடந்து கொள் என்று அறிவுரை கூறி அனுப்பி வைத்தான் ராமன். கார்காலம் கடந்தது. எனினும் குறிப்பிட்டபடி குரங்கின தலைவனாகிய சுக்ரீவன் படைகளோடு வந்து சேரவில்லை. அதனால் வெகுண்டெழுந்த ராமன் இலக்குவனிடம், சுக்ரீவன் காலம் தாழ்த்துவது ஏன்? கடமையை மறந்து கள்ளுண்டு மயங்கி கிடக்கின்றான் போலும். சொன்ன சொல் தவறியவனை தவறாமல் தண்டிப்பது கடமையுமாகும். பெறுவதற்கு அரிய அரச செல்வம் பெற்ற பின் அரச போகத்தில் ஆழ்ந்து செய்நன்றி மறந்துவிட்டான். போகட்டும், நம் வீரம் அவனுக்கு நினைவில் இருக்க வேண்டுமே. சத்தியம் தவறியவனை கொன்று அழிப்பது தவறு அன்று. எதற்கும் நீ சென்று அவன் கருத்தினை அறிந்து வா என்று கூறினான். அறத்தை நிறுவ கையில் வில்லுண்டு, வில்லில் தொடுப்பதற்கு விரல் மிக்க அம்பு உண்டு. அவன் உயிரை கவர நம்பால் வீரம் உண்டு என்பதை சொல்லிட்டு வா. அவன் சாவை விரும்பி ஏற்கிறான் என்பது தெரிகிறது. சீதையை தேடுவதற்காக உடனே புறப்பட்டு வரட்டும். இல்லை என்றால் அவனும் அவ்வானர குடியும் அழியும் என்பதை அறிந்துவிட்டு வா. அவசரப்பட்டு உன் ஆவேசத்தை காட்டாமல் அவன் சொல்லும் பதிலை தெரிந்து வா என்று சொல்லி அனுப்பினான் ராமன். ராமன் இட்ட கட்டளையை சிரமேற்கொண்டு கிட்கிந்தை நோக்கி புறப்பட்டான் இலக்குவன். மலைகளையும் குன்றுகளையும் கடந்து குறுக்கு வழியில் கிட்கிந்தையை அடைந்தான். இலக்குவன் சீற்றத்தோடு வருவதைக் கண்ட அங்கதன் அதிர்ச்சி அடைந்தான். நேரே சுக்ரீவன் தங்கியிருந்த அரண்மனையை அடைந்தான். தன் சிற்றப்பன் அற்பத்தனமாய் குடித்து மயங்கி ஆழ்ந்த துயிலில் கிடப்பதை பார்த்தான். தாழ்ந்த கூந்தலும் மேலாடை நெகிழ்ந்த நிலையுமுடைய இளம் பெண்கள் அவன் கால்களை வருடிக் கொண்டிருக்க மென்மையான சுகத்தோடு அவன் மோகத்தில் ஆழ்ந்திருப்பதை அறிந்தான். உள்ளே நுழைந்து உரத்த குரலில் இலக்குவன் வருகையை அறிவித்தான். இடி இடித்தாலும் அசையாதவனாய் அவன் மயக்கத்தில் கிடந்தான். இவன் சொல்வதை அவன் வாங்கிக் கொள்ளும் மனநிலையில் இல்லை. குடிபோதையில் எந்த போதமும் ஏறவில்லை. கடமையை பற்றி பேசினால் கடலை ஒருபடி என்ன விலை என்று கேட்பது போல அவன் முணுமுணுப்பது இருந்தது. அங்கதன் அனுமனை அடைந்து அடுத்து நடப்பது குறித்து ஆலோசனை செய்தான். அன்னை தாரையை அணுகி நிலைமையை தெரிவியுங்கள் என்று அனுமன் அறிவுரை கூறினான். வெள்ளம் பெருக்கெடுத்து வந்துவிட்டது. அணை போட வேண்டிய பொறுப்பு தாரைக்கே உரியது. அனுமன் அறிவுரையின்படி தாரை, தாரகை போன்ற அழகிகள் சூழ்ந்து வர இலக்குவன் வரும் வழியில் குறுக்கே எதிர்நோக்கிச் சென்றாள். அவன் வழியை மறித்தாள். இலக்குவன் தன்னை பெரிய சேனை ஒன்று எதிர்க்கும் என்று எண்ணினானே தவிர பெண்கள் புடைசூழ வந்து தன்னை மறிப்பர் என்று எதிர்பார்க்கவில்லை. சிரித்த முகமும் விரித்த கூந்தலும் இனித்த சொல்லும் கனிந்த பார்வையும் கொண்ட மகளிரை கண்டு இலக்குவன் நாணினான். அமைதியாய் தான் சொல்ல வந்த கருத்தை அடக்கமாய் கூறினான். ராமன் சீதையை பிரிந்த துயரத்தில் ஆழ்ந்து கிடக்கிறான். சுக்ரீவன் சொன்ன சொல்லை காப்பாற்றவில்லை. காலம் தாழ்த்தி விட்டான். அதற்கு காரணம் அறிந்து வர ராமன் என்னை அனுப்பியிருக்கிறான் என்று சொன்னான் இலக்குவன்.
அவன் காலம் தாழ்த்தவில்லை, தக்க காலம் பார்த்து கொண்டிருக்கிறான். கடமையில் அவன் அதிலும் முழு கருத்தையும் செலுத்தியிருக்கிறான். சீதை இருக்கும் இடம் தேட இங்குள்ள வானர படைகள் போதா என்பதால் உலகின் எல்லா திக்குகளுக்கும் செய்தி அனுப்பி வீரர்களை திரட்டி வர ஆட்களை அனுப்பியிருக்கிறான். படைகள் வந்து குவிய கால தாமதமாகிறது. அதனால் தான் இன்னும் அவன் புறப்படவில்லை. சுக்ரீவன் சொன்ன சொல் தவறமாட்டான். செய்வதை திருந்தச் செய்யும் இயல்பினன். ராமனுக்காக அவன் தன் உயிரையும் பணயம் வைப்பான். சீதையை முதலில் கண்டு செய்தி கொண்டு வந்து தருவது தன் முதல் கடமை என்று எந்நேரமும் அதே சிந்தனையில் ஆழ்ந்து கிடக்கிறான். அவனுக்கு உறக்கமே இல்லை. கடமை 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 என்று எந்நேரமும் உச்சரித்துக் கொண்டிருக்கிறான் என்று நயம்பட பேசி அவன் மனத்தை மாற்றினாள். அனுமனும் தாரையுடன் இருந்து தக்க சொற்களை எடுத்து கூறி அவன் சினத்தை தணிவித்தான். அங்கதன் இலக்குவனைக் கண்டு வணங்கி அடிபணிந்தான். சினமாறிய இலக்குவன் அங்கதனிடம் தன் வருகையை சுக்கிரீவனிடம் தெரிவிக்குமாறு சொல்லி அனுப்பினான். அங்கதன் சுக்கிரீவனை அடைந்து இலக்குவன் கொண்ட சீற்றத்தையும் தாரையின் கூற்றினால் அவன் அடைந்த மாற்றத்தையும் எடுத்து கூறி இலக்குவனை போற்றி வரவேற்க அழைத்தான். ஏன் இலக்குவன் வருகையை தன்னிடம் தெரிவிக்கவில்லை என்று மயக்கம் நீங்கிய நிலையில் வினவினான். அங்கதன் நடந்த செய்தியை சொல்லி இனி காலம் தாழ்த்தாமல் இலக்குவனை வந்து காண்க என்று வேண்டினான். சினம் தணிந்த நிலையில் இருந்த இலக்குவனை சுக்கிரீவன் தோள்கள் ஆற தழுவிக்கொண்டான். அவனை தக்க தவிசு ஒன்றில் அமருமாறு வேண்டினான். புல்தரையில் ராமன் படுத்திருக்க நான் இங்கே பொன் தவிசில் எப்படி அமருவேன்? அவன் கீரை உணவு உண்ண நான் இங்கே சோறும் கறியும் எப்படி அருந்துவேன்? நான் போய்தான் அந்த கீரை உணவையும் சமைக்க வேண்டும். அதனால் விரைவில் புறப்படுக என்றான். அவன் உபசாரங்களை இலக்குவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. சுக்கிரீவன் அனுமனிடம் எஞ்சிய படைகளை திரட்டி கொண்டு உடன் வருக என்று கூறிவிட்டு இலக்குவனோடு சென்று உள்ள படைகளை அழைத்து கொண்டு புறப்பட்டான். ராமனை அடைந்து அவன் திருவடிகளை வணங்கி கால தாமதத்துக்கும் தான் இன்பத்துள் வைகி கடமையில் காலம் தாழ்த்தியமைக்கும் சுக்கிரீவன் மன்னிப்பு வேண்டிக் கொண்டான். அவனை தன் தம்பி பரதனாகவே மதித்து அவனிடம் இன்னுரை பேசி அனுமனை பற்றி விசாரித்தான். அனுமன் பெரும் படையுடன் பின்தொடர்ந்து வருவதாக கூறி அவனை மகிழ வைத்தான். ராமனும் அவனை அன்போடு வரவேற்று ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொண்டு மறுநாள் வந்து சேருமாறு சொல்லி அனுப்பினான். ராமன் அனைவரும் நீங்கிய பின் தானும் தன் தம்பியுமாய் பிரிந்த சீதையின் நினைவோடு கவலை நிரம்பியவனாய் அன்றைய பொழுதை கழித்தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.